ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டோடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டோடத்தில் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து கனவா மீனை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மாதிரி முதல்ல இந்த கொண்டையை தான் உருவணும். பார்த்தீங்களா? இப்படி உருவியாச்சுன்னா இங்கே பாருங்கள், குடலோடையே சேர்ந்து வரோம். இதில் மை இருக்குது பாருங்கள். இந்த மையை வந்து நம்ம வந்து கலக்கிட கூடாது, அதை அப்படியே பூச்சி எடுக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருவி எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். வந்து மை வந்து கலங்கவே செய்யாது. அதை தனியாக வந்து பண்ணிட்டு தூர போட்டுறணும். தூர போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து அழுக்கு இருக்கும், இதையும் வந்து நம்ம எடுத்துடணும். நடுவில் பாருங்கள், நான் எல்லோ கலரில் இருக்கு பார்த்தீங்களா, இதையும் வந்து நம்ம அப்படியே உருவி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்துடுங்க, இந்த கொண்டையில் வந்து கொம்பு மாதிரி இருக்கும் ரவுண்டாட்டு. அதை வந்து அப்படியே பூச்சாச்சுன்னா சூப்பராக வரும். இவ்வளோ தான் இதில் அடிக்கிறது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து இதை வந்து முழுசாக போட முடியாது, பெருசாக இருக்கிறதுனால வந்து கட் பண்ணி தான் போடணும். இது நான் வந்து ரெண்டாவது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது கட் பண்ணுவேன். இதை போட்டாச்சு இதில். அதுக்கு அடுத்தது பார்த்துடுங்க, இங்கே பாருங்கள், இதை வந்து க்ளீன் பண்ணலாம். இதில் வந்து ஒரு நாக்கு மாதிரி இருக்கும் பார்த்துடுங்க. அதை நம்ம இந்த சைடில் இருக்கும், அதை வந்து இப்படி கை வச்சு தென்னியாச்சுனாலே வந்துடும். பாருங்க, சூப்பராக இருந்தா. இது வந்து அந்த பேப்பர் மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி. அதையும் எடுத்துட்டு இதுக்கு மேலே இருக்க இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சும்மா லைட்டாக நம்ம வந்து கை வச்சு சுரண்டினாலே அது இளவும். அந்த சைட்ல இருந்து நம்ம இப்படி வந்து உரிச்சு எடுக்கணும் இதை. பார்த்தீங்களா? சூப்பராக வந்து இது கணவாயை வந்து அழகாக நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸி தான், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி இது பார்த்துடுங்க, இப்படி வந்து அந்த தோலை வந்து உரிச்சு எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா கணவாயும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணும்போது உங்களுக்கு காட்டி தரேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நம்ம அது பண்ணுறதுனால இந்த ரெண்டு சிறகும் கூட நமக்கு தேவையில்லை. அதனால இதையும் கூட பூச்சிட்டு நம்ம வந்து வறுவல் பண்ண கெடுக்கலாம். இதையும் பூச்சி வச்சிருக்கேன். பூச்சாச்சா? அதுக்கு அடுத்தது இந்த தோலை மாத்திரம் நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து உரிச்சாச்சுன்னா அழகாக இலை வரும் பார்த்துடுங்க, பழம் போல் வரும் சூப்பராக.
ஈஸி தான் கழுவுறது, கனவா கழுவுறது. இதில் வேறு சைஸு கனவாயும் உண்டு, ஓட்டு கனவா உண்டு. அதில் வந்து நாக்கு இருக்கும். இது மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்காது. அதில் வந்து லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கட்டிய தெர்மோகோல் மாதிரி இருக்கும் நாக்கு. அது வந்து ஓட்டு கனவா, இது வந்து ஊசி கனவா. என்ன கணவாயிலையும் வேறு சைஸும் உண்டு. அது பெரிய பெருசாக இருக்கும். அது நாங்கள் வந்து மஸ்கட்டில் இருக்கும்போது வாங்கியிருக்கோம். இங்கே மாதிரி நம்ம ஊரில் அது மாதிரியெல்லாம் வரவே இல்லை. நம்ம மஸ்கட்டில் இருக்கும்போதெல்லாம் நான் அந்த மாதிரி ஒரு கனவா வாங்கி கிரேவி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அதே போல் எல்லாத்தையுமே பாருங்கள், சின்ன கணவாயை நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இது பெரிய கனவா பார்த்தீங்களா, சின்ன கணவாயும் சேம் ப்ராசஸ் தான். இது மாதிரி பூச்சி எடுத்துட்டு இதில் இருக்க அந்த அழுக்கை வந்து அப்படியே நம்ம வந்து கையச்சி உருவி எடுத்துடணும். சூப்பராக இலைய வரும். நீங்கள் மொத்தத்தில் எப்படி போட்டு கலக்குனீங்கன்னா மை எல்லாம் கலங்கி தண்ணி எல்லாம் கருப்பு கலர் ஆகும். நம்ம வந்து அது ரெண்டாவது க்ளீன் பண்ணதுக்கே எரிச்சலாக இருக்கும். நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம்னா அழகாக வந்துடும். அப்படியே உருவி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இதில் உள்ள கொம்பை எடுத்தாச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா நாக்கு. அதையும் எடுத்துட்டு அது அதே ப்ராசஸ் தான். நம்ம வந்து இதை வந்து மேலே இருக்க தோலை வந்து அப்படியே உருவி எடுக்கணும். சூப்பராக இலைய வரும். கனவா கழுவுறது ரொம்ப ஈஸி. கழுவிட்டு நான் வந்து அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ரவுண்ட் பண்ணதையும் காட்டி தரேன். சரியா? பார்த்துடுங்க. இதான் வந்து சின்ன கனவா. இதில் வந்து அழுக்கு இருக்கும், உள்ள வந்து அழுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இப்படி கட் பண்ணும்போது அதெல்லாம் இளவி போயிடும். அதனால ஃபஸ்ட்டே நம்ம உள்ள, ஏன்னா அது கூட அந்த குடல் எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து தலையை எப்படி எடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ உள்ள இருக்க குடல் எல்லாம் சேர்ந்து தான் அது கூடாதே வந்துடும். சில சமயம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ண தெரியாமல் க்ளீன் பண்ணியாச்சுன்னா உள்ளே வந்து அந்த கொண்டைகளோட அந்த குடல் வந்து உள்ளே அப்படியே அமுங்கிரும். அதுக்கு அடுத்து நீங்கள் எப்படி கட் பண்ணும்போது அதை எடுத்துக்கலாம். பார்த்துடுங்க, இதில் வந்து குடல் வந்து உள்ளே இருக்குது. இவ்வளவுதான் கட்டாயி வந்துருக்குது. ஆனால் மை வந்து மேலே வந்துட்டு, அதனால் சூப்பராக அப்படியே எடுத்துட்டேன். ஏன் நம்ம வந்து உள்ளே இருக்க அந்த குடலை வந்து நம்ம வந்து இது பண்ணும்போது எடுக்கலாம், க்ளீன் பண்ணும்போது. பார்த்தீங்களா, வந்துட்டு பார்த்துடுங்க. இல்லை இந்த பேப்பரை இது எடுத்துட்டேன். இப்போ உள்ளே இருக்கு பார்த்துடுங்க. பாருங்க, அந்த குடல் ஏதோ இது சாப்பிட்ரு பார்த்தீங்களா, அந்த மண் இது கல் குடல் இது. இங்கே பாருங்க, இது வந்து முட்டை, அந்த கணவாயில் உள்ள முட்டை பார்த்துடுங்க. இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வந்து தூர போட வேண்டாம், சமைக்கிறதுக்கு எடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது.
நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போதே அதில் முட்டையெல்லாம் இருந்துன்னா வரும் பார்த்துடுங்க. பெரிய கணவாயில் வந்து முட்டையெல்லாம் இருக்கும். இது பாருங்க இருக்குது முட்டை, தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? இதான் வந்து கனவா முட்டை. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? ஒரு மாதிரி பிசின் மாதிரி இருக்கும் கணவாயில் உள்ள முட்டை. பார்த்துடுங்க. அதை நமக்கு சமைச்சலாம், நல்லா இருக்கும் அது. இதே போல் தான் மேலே இருக்க தோலையும் நம்ம எடுத்துடலாம். வந்து தலையை வந்து பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கட் பண்ணுறேன். முதல்ல இந்த கொம்பை வந்து கட் பண்ணிக்கலாம். கத்தி வச்சும் கட் பண்ணலாம், நான் கத்திரி வச்சு தான் கட் பண்ணுறேன். இதை வந்து இப்படி நீளமாக போட்டாலும் சீக்கிரமாக வெந்துடும். அடுத்தது இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிக்கலாம். இந்த இது கண் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கட் பண்ணக்கூடாது, அது வந்து கலங்கிரும். அதனால இதை வச்சு இப்படி பாருங்க, இப்படி கட் பண்ணிட்டு இதை வந்து முழுசாக போடலாம். இது வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கண்ணு வந்து சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதை வந்து முழுசாகவே போட்டுட்டேன். இது இல்லைன்னா நீங்கள் இது வந்து கட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கத்திரி வச்சு இப்படி ஏதாவது கட் பண்ணீங்கன்னா இது வந்து பொட்டிடும், பொட்டி இது வந்து ஒரு கலர் வரும். அதனால் அதை அப்படியே முழுசாக போட்டுடலாம். இந்த கொம்பை மாத்திரம் நம்ம கட் பண்ணுவோம். பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி சின்னதாட்டு கட் பண்ணியாச்சு பாருங்கள். இதே ரெண்டாக கட் பண்ணிடுவோம், கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல. பார்த்தீங்களா? கட் பண்ணியாச்சு. இனி வந்து இதை வந்து நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இதை வந்து கட் பண்ணிக்கலாம் இப்படி ரவுண்ட் ரவுண்டாட்டு. உங்களுக்கு ரவுண்டாக வேண்டாம், சதுர சதுரமாக வேண்டாம்னு சொல்லியாச்சுன்னா இப்படி நேராக கீறிட்டு அப்படி கட் பண்ணலாம். அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இன்றைக்கி வேறு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். அதை வீடியோவில் பாருங்கள். நிறைய பேர் வந்து கனவா வந்து சாப்பிட்றது நல்லா பிடிக்கும், ஆனால் வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தெரியாததுனால வாங்க மாட்டாங்க. பாருங்கள், இதில் உள்ள முட்டையை பாருங்கள். இதுதான் முட்டை. பார்த்தீங்களா? இது மாதிரி பிசின் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இது வந்து கணவாயில் உள்ள முட்டை. இது வந்து கனவா வந்து முட்டை இப்படி தான் வைக்கும். மற்ற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்காது. கனவா முட்டை இது மாதிரி பிசின் மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆனால் இது வந்து நான் வந்து கட்டி ஆட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்களா அழுக்கு இருக்க தான் செய்யுது. பார்த்தீங்களா? எப்படி நம்ம கட் பண்ணும்போதே இதை வந்து எடுத்துடலாம். நமக்கு இந்த அழுக்கு மாதிரிலாம் இருக்குது. அதை வந்து கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். அதனால் அதை அப்படியே எடுத்துடலாம். பார்த்தீங்களா? எடுத்தாச்சுன்னா உள்ளே பாருங்களா, ப்ளைனாக அழகாக இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இது மாதிரி இப்போ உள்ள பிள்ளைங்களாம் இந்த கனவா க்ளீன் பண்ணிது, மீன் க்ளீன் பண்ணிது, சின்ன சின்ன மீனெல்லாம் க்ளீன் பண்ணிதெல்லாம் கற்று வச்சுக்கிடணும். பிந்தி நீங்கள் வந்து எங்கேயாவது வேலைக்கு போவீங்க, அப்போ வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை அம்மா கிட்டே இருக்கும்போதே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுடுங்க.
ஈஸியாக வந்து படிச்சிடலாம். அடுத்தது வீட்டில் வேலை செய்யாமல் இலக்கமாக இருந்துட்டு போகிற இடத்துல என்ன போல வேலை செய்யணும்னா அங்கே நோவுது இங்கே நோவுது இங்கிட்டு ஓடுவாங்க.
யாரு?
பொதுவாக பொத்தம் பொதுவாக சொல்லியேன். அதனால் வீட்டில் இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் படிக்கணும். இந்த மாதிரி முக்கியமாக மீன் கழுவுறதுக்கெல்லாம் படித்து வச்சுடுங்க. கனவா மீன், ப்ரான் மீன், அப்புறம் வந்து சின்ன நெத்தலி மீன், சாலை மீன், இது மாதிரி சின்ன சின்ன மீனெல்லாம் வந்து எப்படி கழுவுறதுன்ட்டு இது படித்து வச்சுருக்கணும். எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன்.